பாவலர் நா. முத்துக்குமார் அவர்களின் பாலகாண்டம். வெந்து தணிந்தது காடு. மழையை விட, கடலை விட, நதியை விட, குளத்தை விட அதிமர்மமானதும் அதிரகசியமானதுமான நீர் கண்ணீர். மாலதி மைத்ரி. கடவுள் இறந்த இரண்டாம் நாள் அவரின் சடலத்தை அறுத்து பிரேத பரிசோதனை செய்கிறார்கள். இதயத்துக்கு பதில் அந்த இடத்தில் சிறு பள்ளம் இருந்தது. அந்த பள்ளத்தில் சமையலறை விறகுகளின் கரும்புகையும் பெண்களின் கண்ணீர் துளிகளும் இருந்தன. காலம் காலமாக ஓர் ஆண் ஒரு பெண்ணை அடிமைப்படுத்தும் போதும் துன்புறுத்தும் போதும் கடவுளின் இருப்பு கல்லறைக்கு இடம்பெயர்ந்து விடுகிறது. சிறு வயதில் நாங்கள் அப்பா அம்மா விளையாட்டு ஆடுவோம். எங்கள் வயது சிறுமிகள் வீட்டிலிருந்து எடுத்து வந்த அகல் விளக்குகளில் மண்ணை நிரப்பி சோறு பொங்கும் அம்மாவாக நடிக்க, சிறுவர்கள் நாங்கள் வேலைக்கு சென்று வீடு திரும்பும் அப்பாவாக நடிப்போம். என்ன குழம்புடி வச்ச? கத்தரிக்காய் சாம்பாரு என்பார்கள் பயத்துடன். மீன் குழம்பு ஏண்டி வைக்கல என்று டீயை அழுத்தி சொல்லி கோபப்பட்டு இல்லாத பெல்ட்டை இடுப்பிலிருந்து உருவி அடிப்பதாய் பாவனை செய்வோம். அவர்களும் அழுவதாய் சினுங்கி, குடிச்சிட்டு காசே தரமாட்டேங்கிறீங்க, நான் காட்டில் விறகு பொறுக்கி விற்று சோறாக்குனேன் அதான் என்று தயக்கத்துடன் சொல்வார்கள். எதிர்த்தாடி பேசுகிற முண்டை என்று அவர்கள் தலைமுடியை பிடித்து கன்னத்தில் அறைவோம். எங்களுக்கு அப்பன் கொடுத்து, அப்பனுக்கு பாட்டன் கொடுத்து, பாட்டனுக்கு முப்பாட்டன் கொடுத்த ஆண் என்ற திமிர் எங்கள் பிஞ்சு கைகளில் குடியேறும். நாங்கள் திமிரோடும் பெண்கள் தியாகத்தோடும் வீடு செல்ல விளையாட்டு முடிவுறும். இந்த சமூகம் தாய்வழி சமூகம். இனக்குழுவின் தலைவியாக பெண்ணே இருந்தாள் என்று ஆய்வுகள் சொல்கின்றன. வரலாற்றின் எந்த தருணத்தில் எந்த இடத்தில் பெண்ணின் கையிலிருந்து சிக்கிமுக்கி கல்லின் தீ பறிக்கப்பட்டு சமையல் அறையின் தீப்பெட்டி கொடுக்கப்பட்டதோ, சிறு தெய்வங்களான பெண் கடவுள்கள் பின்தள்ளப்பட்டு ஆண் கடவுள்கள் முன்னிறுத்தப்பட்டனவோ, அந்த தினத்திலிருந்துதான் தியாகம் என்னும் இரும்பு கம்பிக்குள் பெண்கள் தள்ளப்பட்டிருக்கக்கூடும். ஒவ்வொரு பெண்ணும் சமையல் உப்பிடமிருந்து விசுவாசத்தை கற்றுக்கொள்கிறாள், வெங்காயத்திடமிருந்து கண்ணீரை பெற்றுக்கொள்கிறாள், இட்லி தட்டுகளிடமிருந்து வெந்து தணியவும் ஈர விறகுகளிடமிருந்து உள்ளுக்குள் புகையவும் புரிந்து கொள்கிறாள். ஒரு சில பெண்கள் மட்டுமே இவற்றையெல்லாம் தாண்டி மிளகாயிடமிருந்து காரத்தையும் கோபத்தையும் கற்றுக்கொள்கிறார்கள். பரிமளா அக்காவை போல். பரிமளா அக்கா எனக்கு பரிச்சயமானது மாதத்தவணை ஏலச்சீட்டு பிடிக்கும் வீட்டில்தான். என் அப்பாவை பெற்ற பாட்டி காஞ்சிபுரத்தில் ஒரு வீட்டில் ஏலச்சீட்டு கட்டி கொண்டிருந்தார்கள். அமாவாசை அன்று ஏலம் விடுவார்கள். மாதா மாதம் அமாவாசை அன்று பாட்டியுடன் நானும் எங்கள் கிராமமான கன்னிகாபுரத்திலிருந்து காஞ்சிபுரம் சென்று வருவேன். அப்போது நான் 3ஆம் வகுப்பு படித்து கொண்டிருந்தேன். மாலையில்தான் சீட்டு ஏலம் விடுவார்கள் என்றாலும் காலையிலேயே நானும் பாட்டியும் கிளம்பி விடுவோம். இப்போது கல்யாண மண்டபமாகிவிட்ட கிருஷ்ணா டாக்கீஸில் ஏதாவது படம் பார்த்துவிட்டு ஸ்ரீதர் கேப்பில் எண்ணெய் மிதக்கும் அப்பளத்துடன் மதிய சாப்பாடு. பின்பு மார்க்கெட்டுக்கு சென்று காய்கறிகள் வாங்குவோம். பகலிலேயே மின்சார விளக்குகளை எரியவிட்டு அம்பாரமாக தக்காளி உருளைக்கிழங்கு குவித்து வியாபாரம் செய்யும் மார்க்கெட்டை பார்க்கவே அந்த வயதில் பிரமிப்பாக இருக்கும். அதற்குள் மாலையாகிவிடும். சீட்டு பிடிக்கும் வீட்டுக்கு செல்வோம். கூட முழுக்க 10-15 பெண்கள் அமர்ந்து ஏலம் கேட்டுக்கொண்டிருப்பார்கள். எனக்கு அந்த ஏலம் விடும் பாட்டியை பிடிக்கவே பிடிக்காது. நெற்றியில் பெரிய வட்டமாக குங்கும பொட்டு வேறு பயமுறுத்தும். அந்த சமயங்களில் பரிமளா அக்கா என்னை மடியில் தூக்கி வைத்துக் கொள்ளும். பரிமளா அக்காவுக்கு அப்போது 25 வயது இருக்கும். காதில் பெரிய பெரிய வளையங்களை போட்டிருக்கும். பார்க்க அழகாக இருக்கும். ஏலம் முடிந்து தள்ளு பணம் போக மீதி காசு வாங்கி கொண்டு பாட்டியும் பரிமளா அக்காவும் அருகில் இருக்கும் ஏகம்பநாதர் கோயிலுக்கு அழைத்துச் செல்வார்கள். வவ்வால்கள் கீர்ச்சிடும் கோயில் பிரகாரத்தில் அமர்ந்து பேசிக் கொண்டிருப்பார்கள். பெரும்பாலும் அந்த பேச்சுகள் பரிமளா அக்காவின் விசும்பல் ஒலியுடன் தான் முடியும். தினமும் குடிச்சுப்புட்டு வந்து அடிக்கிறார் பாட்டி. யாராவது ஆம்பளைங்க வீட்டுக்கு வந்தா பேசக்கூடாது. தண்ணி கேட்டா கூட அவரே கொண்டு போய் தருவாரு. வாசல்ல காய்கறிக்காரங்கிட்ட பேசினா கூட உள்ள கூட்டிட்டு போய் சிகரெட்ல சூடு வைப்பாரு. அதுவும் எங்க கழுத்துக்கு கீழே. தினம் தினம் செத்து பொழைக்கிறேன் என்று பரிமளா அக்காவின் அழுகை அதிகரிக்கும். என்ன பண்றது, பொண்ணா பிறந்துட்டோம், பொறுத்து போ என்று பாட்டியின் குரல் ஆறுதல் சொல்லும். கொஞ்ச நேரம் கழித்து போலாமாடா என்று கண்ணீரை துடைத்தபடி பரிமளா அக்கா லேசாகச் சிரிக்கும். பரிமளா அக்காவின் கணவர் ஒரு தனியார் வங்கியில் கடைநிலை ஊழியராக பணியாற்றி கொண்டிருந்தார். ஓரிரு முறை அவர்கள் இருவரும் சைக்கிளில் செல்லும் போது பார்த்திருக்கிறேன். கருப்பாக பெரிய மீசையுடன் பரிமளா அக்காவின் அழகுக்கு பொருத்தமில்லாமல் இருப்பார். அடுத்த முறை பரிமளா மாமா சைக்கிளில் செல்லும் போது யாருக்கும் தெரியாமல் கல்லால் அடித்துவிட்டு ஓடிவிட வேண்டும் என்று நினைத்து கொள்வேன். எங்களை பேருந்தில் ஏற்றிவிட்டு பரிமளா அக்கா விடைபெறும். பேருந்தில் வரும்போது எதுவும் பேசாமலேயே பாட்டி மௌனமாக வருவார்கள். அடுத்த அமாவாசை சீட்டுக்கு நாங்கள் சென்றபோது பரிமளா அக்காவை காணவில்லை. எல்லோரும் அரசல் புரசலாக பரிமளாவை பற்றி பேசிக்கொண்டது காதில் விழுந்தாலும் என்ன விஷயம் என்று எனக்கு புரியவில்லை. பாட்டியிடம் கேட்டதற்கு அடுத்த மாசம் வருவாடா என்று மட்டும் சொன்னார்கள். சின்ன பையன் பயந்து விடுவான் என்று அன்று அவர்கள் என்னிடம் மறைத்த விஷயம் ஓரிரு நாட்களில் வேறொரு உறவுக்கார பெண் மூலம் வெளிவந்தது. பரிமளா அக்கா தன் புருஷனின் தலையை வெட்டி விட்டதாம். வெட்டிய தலையை இட்லி குண்டானில் வைத்து எடுத்து கொண்டு போய் போலீஸ் ஸ்டேஷனில் சரண்டர் ஆகிவிட்டதாம். கேஸ் நடக்கிறதாம். உண்மையா என்று பாட்டியிடம் கேட்டேன். எதுவும் சொல்லாமல் அழுது கொண்டிருந்தார்.
ஒரு ரூபாய் ரகசியம். ராமச்சந்திரனா என்று கேட்டேன். ஆமாம் என்றான். எந்த ராமச்சந்திரன் என்று நான் கேட்கவும் இல்லை, அவன் சொல்லவும் இல்லை. கவிஞர் நகுலன். பாறையில் மோதும் மேகங்கள் நீர்த்துளிகளாகச் சிதறி சூனியத்துக்குள் பயணிக்கும் மலைக்குடில் ஒன்றில் சீடர்கள் மூவர் குருவிடம் கேட்டனர், கடவுளை மனதால் நெருங்குவது எப்படி? உள்ளிழுத்த காற்றை லயமாய் வெளியனுப்பி குரு பதில் சொன்னார். உங்கள் மனதின் எண்ணங்களை ஒரு சில நொடிகள் உற்று பார்த்து தோன்றியதை எழுதி கொண்டு வாருங்கள். முதல் சீடன் எழுதினான், பலாமரத்திலிருந்து உதிரும் இலைகள், வருத்தம் ஏதுமில்லை. இரண்டாம் சீடன் எழுதினான், கதவு திறந்தபின் அறையின் இருட்டிடம் வெளிச்சம் பேசும் ஓசை. மூன்றாம் சீடன் எழுதினான், குளிர், தேநீர், எதிர் வீட்டுப் பெண், எப்போதோ குடித்த மது, தற்கொலை, மலைப்பாதை நாய், குருவின் ஒற்றைக்கண், கூர்திட்டாத பென்சில். மூன்றையும் படித்த குரு புன்னகையுடன் சொன்னார், கடவுளை மனதால் அடைவது அத்தனை எளிதல்ல. ஏனெனில் மனம் என்பது பைத்திய எண்ணங்களின் தொகுப்பு. காற்றில் மிதக்கும் தூசிக்கு திசை என்பது இல்லை. குருவுக்கும் சீடர்களுக்கும் இடையிலான உரையாடலைப் போல உலகில் மிகவும் சிக்கலானதும் புரிந்து கொள்ள முடியாததும் எது? ஒரு 5 நிமிடம் ஆழ்மனதை உற்று பார்த்து என்னென்ன நினைக்கிறோமோ அவற்றையெல்லாம் ஒரு காகிதத்தில் எழுதி வைத்து படித்து பார்த்தால் நம்மீதே நமக்கு பயம் வந்துவிடும். வாழ்வின் ஆகச்சிறந்த புதிரை மனமென்னும் கடலுக்குள் மீண்டும் மீண்டும் மோதி உடையும் அலைகளே தோற்றுவிக்கின்றன. என் அப்பாவுக்கும் லட்சுமணனுக்கும் இருந்த உறவை பற்றி நினைக்கையில் இரண்டு மனித மனங்கள் தங்களுக்குள் ஆடிய சூதாட்டம் என்றே அதை சொல்லத் தோன்றுகிறது. அப்பாவும் லட்சுமணனும் சந்தித்துக் கொள்ளும் ஐயம்பேட்டையில் ஒரு டீ கடை இருந்தது. காஞ்சிபுரத்தை சுற்றியுள்ள நிறைய ஊர்களின் பெயர்கள் பேட்டை என்றே முடியும். நத்தப்பேட்டை, நசரத்பேட்டை, முத்தியால்பேட்டை, கருக்குப்பேட்டை, ஏகனாம்பேட்டை, ராஜாம்பேட்டை, ஒளிமுகமதுபேட்டை என நாங்கள் அனைவரும் கோட்டைக்குள் வாழாவிட்டாலும் பேட்டைக்குள் வாழ்ந்தோம். ஐயம்பேட்டையை கிராமங்களின் அண்ணன் என்று சொல்லலாம். கிராமமும் அல்லாத நகரமும் அல்லாத ஓர் ஊர். 2 சைவ ஹோட்டல்கள், 4-5 வீர அசைவ புரோட்டா கடைகள், டிஸ்கோ சிகை அலங்காரத்துடன் கமல் ரஜினி படம் வரைந்த முடி திருத்தகம், எப்போது சென்றாலும் யாராவது ஒருவர் தும்மிக் கொண்டிருக்கும் மாவு மில், காற்றின் திசையெங்கும் மருந்து வாசம் பரப்பும் அரசாங்க மருத்துவமனை, காட்டன் புடவைகளும் சிட்டி துணிகளும் கிடைக்கும் ஜவுளிக்கடை, மருதமலை மாமணியே என இரவு காட்சிக்கு அழைக்கும் சீதாலட்சுமி டாக்கீஸ் என சுற்றியுள்ள பேட்டைகளின் பொருளாதாரமும் பொழுதுபோக்கும் ஐயம்பேட்டையை சார்ந்தே இருந்தன. ஐயம்பேட்டையிலிருந்து எங்கள் ஊர் 3 கிலோமீட்டர். தினமும் காலையில் எழுந்ததும் அப்பா சைக்கிள் எடுத்துக்கொண்டு ஐயம்பேட்டை சென்று வருவார். அங்கு ஒரு தேநீர் கடையில் நாளிதழை படித்துவிட்டு வீட்டுக்கு வந்து குளித்துவிட்டு அவர் ஆசிரியராக பணியாற்றும் பள்ளிக்கு செல்வது வழக்கம். சிறு வயதில் ஒரு ஞாயிற்றுக்கிழமை நான் அப்பாவுடன் ஐயம்பேட்டை சென்றேன். தேநீர் கடையில் சென்று மரபெஞ்சில் அமர்ந்ததும் அப்பாவுக்கென காத்திருந்தது போல எதிரிலிருந்து சலூனிலிருந்து லட்சுமணன் ஓடி வந்தார். அழுக்கு வேட்டி, சாயம் போன சட்டை, காலிலிருந்த செருப்பு வார் அருந்து சணல் கயிறால் கட்டப்பட்டிருந்தது.
அப்பாவை விட 4-5 வயது அதிகம் இருக்கும். அவரை பார்த்ததும் அப்பா 3 டீ என்றார். தேநீர் குடித்து முடிக்கும் வரை இருவரும் எதுவும் பேசிக்கொள்ளவில்லை. கிளம்பும் போது அப்பா அவரிடம் 1 ரூபாய் கொடுக்க வாங்கி கொண்டு வாரேன் வாத்தியாரே என்று விடைபெற்றார். அடுத்த நாளும் அப்பாவுடன் செல்ல வேண்டிய வேலை இருந்ததால் ஐயம்பேட்டை சென்றோம். அதே தேநீர் கடை, அதே லட்சுமணன், அதே 3 டீ. கிளம்பும் போது 1 ரூபாய். வாரேன் வாத்தியாரே. வீட்டுக்கு திரும்புகையில் அப்பாவிடம் கேட்டேன், யார்ப்பா அவரு? பேரு லட்சுமண, ஊரு நத்தப்பேட்டை. அவர்கிட்ட நீங்கள் கடன் வாங்கியிருக்கீங்களாப்பா? இல்லை. அவர் உங்கள் ஃப்ரெண்டா? இல்லை. நம்ம தூரத்து சொந்தக்காரரா? இல்லைடா. எதுக்கு கேட்குற? பின்ன எதுக்கு தினமும் 1 ரூபா கொடுக்குறீங்க? பழக்கமாயிடுச்சுப்பா, வந்து நிற்பாரு, கொடுப்பேன். எவ்வளோ நாளாக கொடுக்குறீங்க? 4 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு நாள் பசிக்குதுன்னு சொன்னார், 1 ரூபா கொடுத்தேன். தினமும் வாராரு, பாவம்டா. அதுக்காக 1 ரூபா கொடுப்பாங்களா? இதெல்லாம் உனக்கு புரியாது, உன் வேலையை பாரு என்றார் கோபத்துடன். என்னால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. அந்த நாட்களில் 1 ரூபாய்க்கு 100 ஒரு காசு தவிட்டு பிஸ்கட்களை வாங்கலாம். இடைவேளையில் முறுக்குடன் படம் பார்க்கலாம். நான் ஆசையாய் ஹார்லிக்ஸ் பாட்டிலில் வளர்க்கும் மீன் குஞ்சுகளுக்கு மாதம் முழுக்க தீனி போடலாம். இந்த அப்பா யாரோ தெரியாத ஒருவருக்கு 1 ரூபாய் தினம் தினம் கொடுக்கிறாரே என்று கோபம் கோபமாக வந்தது. வீட்டுக்கு வந்ததும் அப்பாவின் 1 ரூபாய் ரகசியத்தை எல்லோரிடமும் சொன்னேன். 1 ரூபாய்க்கு பாட்டில் நிறைய கடலை எண்ணெய் வாங்கலாம், 4 முழம் பூ வாங்கலாம், மாங்காய் வாங்கி ஊறுகாய் போடலாம், ஒரு வாரம் வரும். வீட்டிலும் கோபப்பட்டார்கள். அப்பா இப்போது ஒருமையிலிருந்து பன்மைக்கு மாறினார். இதெல்லாம் உங்களுக்கு புரியாது, உங்கள் வேலையை பாருங்க. அடுத்த நாளிலிருந்து அப்பா ஐயம்பேட்டை கிளம்பும் போதெல்லாம் கடங்காரங்க ஆத்துக்கிட்டு இருப்பான்ல, அதான் கிளம்பிட்டாரு என்பார்கள் வீட்டில். அப்பா காதில் வாங்கி கொள்ளாதது போல சென்று விடுவார். அப்பாவுக்கு காய்ச்சல் வந்து படுத்திருந்தால் என்னிடம் காசு கொடுத்து அனுப்புவார். நான் மறுப்பேன். வாத்தியார் கொடுத்து விட்டார்னு கொடு என்று எதிர் வீட்டு பையனை அனுப்புவார். சில நேரங்களில் நேரமாச்சு வாத்தியாரே, வேலை இருக்கு, சீக்கிரம் கொடு என்று அப்பாவை லட்சுமணன் மிரட்டுவதும் நடக்கும். இருப்பா, சில்லற மாத்தணும் என்பார் அப்பா அப்பாவியாக. அப்பாவுக்கும் அவருக்கும் இடையில் இருந்தது என்ன? பந்தமா, நட்பா, நெருங்கிய உறவா? தன்னை சார்ந்து ஒருவன் இருக்கிறான் என்கின்ற முதலாளித்துவ மனோபாவமா? அப்பாவுடன் பிறந்தவர்கள் பெண்கள்தான். சிறு வயதில் அப்பாவுக்கு முன்பு பிறந்த அண்ணன் இறந்து விட்டாராம். இன்னொரு அண்ணனாய் இவரை பார்க்கிறாரா? இதுவரை புரியாத புதிரது. அந்த லட்சுமணன் கோட்டை சீதை தாண்டி இருக்கலாம். கடைசி வரை இந்த லட்சுமணன் கோட்டை அப்பா தாண்டியதே இல்லை. பின்னாளில் அப்பா திருவள்ளூருக்கு மாற்றலாகி சென்றபோது நான் காஞ்சிபுரம் பச்சையப்பன் கல்லூரியில் இளங்கலை படித்து கொண்டிருந்தேன். ஒருமுறை அதே தேநீர் கடையில் லட்சுமணனை பார்த்தேன்.
வாத்தியார் நல்லா இருக்காரா என்றார். நல்லா இருக்காரு என்று சொல்லிவிட்டு சட்டைப்பையிலிருந்து 5 ரூபாய் எடுத்து கொடுத்தேன். வாங்க மறுத்து விலகிச் சென்றார். ஒரு நாள் அவர் பாம்பு கடித்து இறந்த செய்தி கேள்விப்பட்டு லட்சுமணனின் முகவரி விசாரித்து நானும் அப்பாவும் சென்றோம். சாணித்தரை மொழுகிய கூரை வீடு. வாசலில் பிணத்தை கிடத்தி இருந்தார்கள். வைக்கோலை எரிய வைத்து அந்த தீயில் சூடேற்றி பறையடித்துக் கொண்டிருந்தார்கள். ஆங்காங்கே சாவுக்கு வந்த உறவினர்களின் குழந்தைகள் விளையாடிக் கொண்டிருந்தார்கள். ஒரு சிலர் சாப்பாட்டுக் கடையை நோக்கி யாருக்கும் சொல்லாமல் மெல்ல மெல்ல நழுவிக் கொண்டிருந்தார்கள். அப்பா வாங்கி வந்த ரோஜாவும் சம்பங்கியும் ஜருகையில் சிறைப்பட்ட மாலையை லட்சுமணன் கழுத்தில் போட்டுவிட்டு நானும் அப்பாவும் நிமிர்ந்து பார்த்தோம். பிணத்தின் நெற்றியில் 1 ரூபாய்.